ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சங்கரா மீன் எப்படி பொரிக்கிறதுன்னு பார்க்கலாம். மீனை வாங்கிட்டு வந்து நல்லா கழுவிக்கணும். கழுவிட்டு நல்லா சின்ன கத்தினால் நல்லா கீற்று போட்டுக்கணும். அப்போ தான் மசாலாலாம் உள்ளே இறங்கும். இந்த மீன் வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். அதனால் சாதாரண வெங்காயம் கட் பண்ணுற கத்தினாலே கீற்று போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு 2 தடவை நல்லா கழுவணும். தண்ணி ஊற்றையில் இந்த மீன் போட்டு நல்லா கழுவுப்போம். தண்ணி வெளியேறுன்னு இருக்கணும். அந்த அளவுக்கு வர்ற வரைக்கும் நல்லா கழுவி எடுத்துக்கணும். இப்போ நல்லா கழுவியாச்சு. இப்போ இதில் வந்து 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 1 ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாம். அரை எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டுக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். இதை நல்லா பிசைஞ்சிக்கலாம். இது பிசைஞ்சிட்டு அந்த மீன் எடுத்து அந்த கீற்று போட்ட இடத்துலலாம் உள்ளே நல்லா மசாலா போகிற மாதிரி தடவி வச்சுக்கணும். இப்போ எல்லா பக்கம் படுற மாதிரி நல்லா தடவிடணும். ஒவ்வொரு மீனாக இப்படி எடுத்து நல்லா தடவிடணும். தடவி எல்லா மீனையும் தடவி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ எல்லாத்துக்குமே தடவிட்டேன். இப்போ இது வந்து 1 மணி நேரம் ஊறணும். அப்போ தான் நல்லா மசாலாலாம் உள்ளே இறங்கும். நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு ஊற வைக்கணுன்னா வைக்கலாம், வெளியில் வைக்கணுனாலும் வைக்கலாம். இப்போ நான் வெளியில் தான் வச்சுருக்கிறேன். இப்போ தோசை சட்டி சூடு ஆயிடுச்சு. அடுப்பில் வச்சு இந்த இரும்பு தோசை சட்டியில் வச்சா நல்லாயிருக்கும். எண்ணெய் நிறைய ஊற்றி பொரிக்கிறத விட இப்படி பொரித்தோம்னா மீன் வந்து சாஃப்டாக இருக்கும். இப்போ ஊறின மீனை ஒன்று ஒன்றா 4 பீஸ் எடுத்து அதில் போட்டு வேக வச்சுக்கலாம் சிம்மில். இப்போ இப்படி நல்லா ஒன்று ஒன்றா வச்சுட்டு இது மேலே ஒரு மூடி போட்டு சிம்மில் வச்சிட்டோம்னா நல்லா சாஃப்டாக வெந்துடும். கொஞ்சம் ஒரு 3 நிமிஷத்துக்கு கொஞ்சம் பெரட்டி போட்டோம்னா போதும். இப்போ நான் மூடி போட்டு மூடி வச்சுருக்கிறேன். இப்போ கொஞ்சம் 3 நிமிஷம் மேலே ஆயிடுச்சு. நான் திறந்து பார்த்துருக்கேன். இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்துடும். மசாலா வந்து பிரிஞ்சே வராது. இப்படி பொரிக்கையில் நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு நான் சேர்த்தாம தான் பொரிச்சிருக்கிறேன். அப்போ தான் உப்பு காரம் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். கொஞ்சம் கனமாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லா அப்படியே நிற்க வைங்க. நிற்க வச்சா நல்லா வெந்துடும். இப்போ பாருங்கள், எடுத்தாச்சு. மீன் இப்படி இருந்தோம்னா சாஃப்டாக இருக்கும். இதில் ஒரு பெரிய வெங்காயம் பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதே எண்ணெயில் கொஞ்சம் 2 பச்சை மிளகாய் வந்து லைட்டாக கீற்று நாலா பக்கம் போட்டு வச்சுருக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டிருக்கேன். இந்த வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இதிலெல்லாம் வதக்கிடலாம். வதக்கி நல்லா தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த மீனோட அந்த வெங்காயம் சேர்த்து சாப்பிடையில டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். அந்த வெங்காயம் போட்டாச்சு. இப்போ மீனுக்கு மேலே கொஞ்சம் எலுமிச்சம்பழம் புளிச்சு விட்டாச்சு. பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும்.